ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களை. பாசிட்டிவ் வைப்ஸோடைய பாரதி என் பாலா. விழுந்தால் தானே பறக்க கற்றுக்கொள்ள முடியும் அப்படி என்பதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நம்ம வெற்றி அடையலாம் என்று ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை தான் உங்களுடைய உருவாக்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் நம்மளுடைய எல்லாத்தையும் மாற்றணும்னு ஒரு சொல்லியிருந்தாலே அது நம்பிக்கையாக மட்டும்தானே இருக்க முடியும். அப்படின்னா ஒரு கதையை உங்களிடம் பார்க்கலாமா? வாங்களேன். ஒரு நாள் ஒரு குட்டி பறவையும் அம்மா பறவையும் பேசிக்கொண்டு இருக்கிறது. அந்த அம்மா பறவை குட்டி பறவைகிட்ட என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி பறவையே, இன்னும் எப்பொழுதுதான் நீ பறக்கிறதா இருக்கிறாய் என்று. அப்பொழுது குட்டி பறவை, அம்மா என்னால் எப்படி பறக்க முடியும் இந்த இறகை வைத்து அப்படி என்று கேட்கிறது. அதுக்கு அம்மா பறவை அழகாக சொல்கிறது, குட்டி பறவை இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது, உன்னால் முடியும் என்று நினை அப்படி என்று சொல்கிறது. அதற்கு குட்டி பறவை, அம்மா என்னால் முடியுமா என்று சொல்லி ஆரம்பிக்கிறது தன்னுடைய சிறகை விரித்து பறப்பதற்கு. அப்பொழுது பறக்கிறது, துணிச்சலோட பறக்க ஆரம்பித்த அந்த குட்டி பறவை பறக்குது, திரும்பவும் கீழே விழுது, மீண்டும் முயற்சிக்குது, திரும்பவும் கீழே விழுது. அந்த சின்ன குட்டி பறவை விழுந்தாலும் பரவாயில்லை என்று மீண்டும் முயற்சிக்கும் பொழுது அது ஒரு நாள் வானத்தில் தன்னுடைய சிறகை அழகாக விரித்து பறக்கிறது. அப்பொழுது அம்மா பறவை மெதுவாக அந்த குட்டி பறவைகிட்ட போய் சொல்லுது, குட்டி பறவை, இதுதான் வாழ்க்கை, சரியா? விழுவது உன்னுடைய தோல்வி இல்லை குட்டியே, எழுந்தால் தானே அது வெற்றி. விழுவது ஒருவருக்கும் தோல்வி அடைவதற்காக அல்ல, அது ஒவ்வொருவரும் புதிய ஒரு வலிமையை உருவாக்குவதற்காக மட்டுமே. அதே போன்று தோல்வி என்பது ஒரு முடிவல்ல, அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் வெற்றியினுடைய ஆரம்பமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி டாடா, பாய் பாய்.